அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Swamynathan Jothidar பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனலில் மிக முக்கியமான ஒரு பதிவு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மக்களே, பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். மயில் இறகை வீட்டில் வைப்பது நல்லதா கெட்டதா? புராணங்கள் சொல்லும் உண்மை தெரியுமா? முருகப்பெருமானுக்கு வாகனமான மயிலுக்கு அபார சக்தி உண்டு. அவற்றிற்கு அந்த சக்தி எப்படி கிடைத்தது என்பது குறித்து புராணங்கள் வழியாக இங்கு நாம் தெரிந்து கொள்ளலாம். மனிதர்களிடம் உள்ள வேதங்கள், புனித நூல்கள் எல்லாவற்றுக்கும் ஜோதிட சம்பந்தம் உண்டு. மயில் இறகுகளும் அதில் அடங்கும். மயில் இறகுகளை குறித்து ஜோதிடர்கள் அதிகம் நம்பும் இரண்டு கதைகள் உள்ளன. முதலில் இந்து சிந்தனையின் கலாச்சார அம்சங்களுடன் மயில்களின் உறவை விளக்கும் பல இந்து புராண உதாரணங்களை பார்ப்போம். இரண்டாவதாக, வேத ஜோதிடம் மயில் இறகுடன் இணைக்கப்பட்ட குறியீட்டின் முக்கியத்துவத்தை தெளிவாக விளக்குகின்றது. புராணங்களில் இந்திரன் கதை. அனைத்து கடவுள்களின் அதிபதியான இந்திரன் தனது சக்தியையும் அந்தஸ்தையும் அபகரிக்க விரும்பிய வலிமை மிக்க ராவணனிடம் இருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள ஆயிரம் ஆண்டுகள் மயிலின் வாலில் ஒளிந்து கொண்டதாக ராமாயணம் தெரிவிக்கின்றது. மயில் இறகில் அடைக்கலம் புகுந்த இந்திரன் மயிலின் விசுவாசத்தில் மிகவும் இன்புற்றார். அவர் மயிலை வண்ணமயமான இறகுகளால் ஆசீர்வதித்தார். இவை பாம்புகளுக்கு பயப்படாமல் தைரியமாக இருக்கவும் மந்திர குணப்படுத்தவும் சக்திகளை பெறவும் அவர் ஆசீர்வதித்தார் என புராணங்கள் குறிப்பிடுகின்றன. கிருஷ்ணர் இசையில் மயங்கிய மயில்கள். ஒருமுறை கிருஷ்ணர் தனது பசுக்களை கோவர்தன மலைக்காட்டில் மேய்ச்சலுக்கு விட்டுவிட்டு புல்லாங்குழல் வாசிக்க தொடங்கினார். அதில் உருவான இசையில் லயித்த மயில்கள் அனைத்தும் மகிழ்ச்சியுடன் நடனமாடத் தொடங்கின. பகவான் கிருஷ்ணர் தொடர்ந்து புல்லாங்குழல் வாசித்தார். அந்த இசையில் மயங்கிய மயில்கள் பல நாட்கள் தொடர்ந்து நடனமாடின. தன் மயில்களுக்கு இவ்வளவு மகிழ்ச்சியை கொடுத்ததில் திருப்தி கொண்ட மயில்களின் தலைவன் தனது இறகுகளில் சிலவற்றை கிருஷ்ணருக்கு குரு தட்சணையாக கொடுத்தான். பகவான் கிருஷ்ணர் அனைத்து இறகுகளையும் ஏற்றுக்கொண்டார். அவர் அதன் கிரீடத்தை தொட்ட கணத்தில் அனைத்து மயில் இறகுகளும் புனிதமாகி மந்திர குணப்படுத்தும் திறன்களுடன் பல வகையான சக்திகளால் ஆசிர்வதிக்கப்பட்டனவாம்.
மயில் வைத்தியம். பண்டைய காலங்களில் பல கடவுள்கள் மயில்களுக்கு ஆசீர்வாதங்களை வழங்கியதாக புராண கதைகள் கூறுகின்றன. இந்த சக்திகள் மூலம் அன்றாட வாழ்க்கையில் மனிதர்கள் சந்திக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க மயில் இறகு உதவுகின்றன. அத்தகைய ஐந்து தீர்வுகளை இங்கே நான் பட்டியலிடுகின்றேன். செல்வம் அருளும் மயில் இறகுகள். நீங்கள் ஏதேனும் நிதி சிக்கல்களை எதிர்கொண்டால் மயில் இறகுகள் அதிலிருந்து விடுபட உதவும். நிதி நெருக்கடி உண்டாகும் தடைகளை அகற்ற உதவும். செல்வத்தை ஈர்க்க மயில் இறகுகளை பயன்படுத்துவதற்கான பல்வேறு வழிகளை தெரிந்து கொள்ளுங்கள். ராதா கிருஷ்ணர் கோவிலுக்கு சென்று கிருஷ்ணரின் கிரீடத்தில் சில மயில் இறகுகளை வைத்து வழிபடுங்கள். கிட்டத்தட்ட நாற்பது நாட்களுக்கு பிறகு அந்த மயில் இறகுகளை வீட்டுக்கு கொண்டு வந்து கங்கை நீர் தெளித்த பிறகு ஒரு தொட்டியில் வைத்து விடுங்கள். இதை செய்வதன் மூலம் உங்கள் செல்வம் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். நிதி பாதுகாப்பிற்காக உங்கள் படுக்கை அறையில் உங்கள் புத்தகத்தையும் மயில் இறகையும் வைக்கவும். வாஸ்து தோஷம் நீங்க வீட்டில் உள்ள வாஸ்து தோஷம் நீங்க எட்டு மயில் இறகுகளை எடுத்து வீட்டின் வடகிழக்கு திசையில் ஓம் சோமாய நமகா என்று சொல்லி வெள்ளை நூலில் கட்டி வைக்கவும். உங்கள் தலை அணையின் கீழ் மயில் இறகுகளை வைப்பது கெட்ட கனவுகளை தடுக்கும். மயில் தோகையை கருப்பு நூலால் கட்டி பணப்பையில் வைத்திருப்பது ராகு சனியின் தோஷங்களை குறைக்கும். மயில் இறகு அருளும் நன்மைகள். தெற்கு திசையில் மயில் தோகை வைப்பது செல்வத்தை ஈர்க்கும். தென் கிழக்கு திசையில் வைப்பது குடும்பத்திற்கு நல்ல ஆரோக்கியத்தை தரும். மயில் இறகுகளுக்கு நோய் தீர்க்கும் சக்தி உண்டு. அவற்றை உங்களை சுற்றி இருக்குமாறு வைத்து கொண்டால் அது உடல் நல பிரச்சனைகளையும் எதிர்மறை ஆற்றல்களையும் குறைக்கும். இந்த கருத்துகள் அனைத்தும் புராணங்கள் அடிப்படையிலும் ஜோதிட நம்பிக்கைகள் அடிப்படையிலும் கூறப்பட்டவை. நம்பிக்கை உள்ள ஆன்மீக அன்பர்கள் இந்த பதிவில் குறிப்பிட்டாற்போல் மயில் இறகுகளை பயன்படுத்தி சகல சௌபாக்கியத்தை பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.